பிரான்சில் குடியிருப்பு அனுமதி நியமனத்தை முன்பதிவு செய்வதில் புலம்பெயர்ந்தோர் எதிர்கொள்ளும் சிரமங்கள் குறித்து வெளிநாட்டினரை ஆதரிக்கும் பல அமைப்புகளினால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. புலம்பெயர்ந்தோருக்கு சட்டப்பூர்வ ரீதியாக கிடைக்கும் வழிமுறைகளை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமாகிவிட்டது. இதன் காரணமாக இலவச சேவைகளுக்கு அதிக பணம் வசூலிக்கும் இடைத்தரகர் நிறுவனங்களை நாட வேண்டிய கட்டாயத்தில் பல வெளிநாட்டவர்கள் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குடியிருப்பு அனுமதிக்கு ஒரு சந்திப்பை பெறுவதற்கு வெளிநாட்டினர் எண்ணூறு யூரோ வரை செலுத்துகின்றார்கள். இது மிக அதிக தொகை. மேலும் நிறுவனங்கள் இதை ஒரு வகையான மோசடி என்று கருதுவதாக அமைப்புகளின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். பிரெஞ்சு பிரதேசத்தில் வெளிநாட்டினரினை ஆதரிக்கும் அமைப்புகள் இதுபோன்ற விடயங்கள் குறித்து முறைப்பாடு செய்தது இது முதல் முறை அல்ல. இந்த பிரச்சினைகளை சமாளிக்க இதுவரை என்ன நடவடிக்கைகள் எடுத்துள்ளன அல்லது எதிர்காலத்தில் எடுக்க திட்டமிட்டுள்ளன என்பதை அதிகாரிகள் இன்னும் பகிர்ந்து கொள்ளவில்லை. பிரெஞ்சு குடியிருப்பு அனுமதிக்கு விண்ணப்பிக்க விரும்பும் வெளிநாட்டினர் மட்டும் நியமனங்களை பெறுவதில் சிரமப்படுவதில்லை. குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் அதே அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க விரும்பும் வெளிநாட்டினர் தங்கள் குடியுரிமை செயல்முறையை ஒன்றாக இணைக்க இடைத்தரகர்களுக்கு ஆயிரத்தி இருநூறு யூரோ வரை செலுத்துவதாக அமைப்புகள் தெரிவிக்கின்றன. இவ்வளவு பெரிய தொகையை செலுத்திய போதிலும் தனது குடியுரிமை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதாகவும் தனக்கு பணம் திரும்ப பெறப்படவில்லை என்றும் ஒரு விண்ணப்பதாரர் கூறினார். இந்த சேவைகளை வழங்குவதாக கூறும் இந்த நிறுவனங்களுக்கு எதுவும் தெரியாது என புலம்பெயர்ந்தோர் உதவி அமைப்பின் தலைவர் சுட்டிக்காட்டுகிறார். ஒரு ஆர்வலர் இந்த சூழ்நிலையால் சோர்வடைந்ததாகவும் இந்த நிறுவனங்கள் வெளிநாட்டினரை சுரண்டுவதாகவும் அவர் எச்சரித்துள்ளார்.